வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சின்ன தகவல், அதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது என்ன அப்படின்னா, முக்கியமான தகவல், Central Bank of Kuwait, Central Bank of குவைத்லேருந்து, அதாவது இங்கே குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பேங்குகளுடைய தலைமையான பேங்கு அந்த பேங்க்கு. அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். அதாவது இந்த மணி லாண்டரிங்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பேங்க்ல நடக்கக்கூடிய கொள்ளை திருட்டு இதெல்லாம் தடுக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அனைத்து பேங்குகளுக்கும் ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்க பேங்க்ல இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாரையும் அவங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லுங்க. உங்க அதாவது கேஒய்சின்னா அப்படின்னாக்க நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணணும். நம்ம எவ்வளவு வாங்குறோம் சேலரி, நம்ம என்ன, நம்ம எங்க இருக்கோம், என்ன போக்குவரத்து, நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸையும் சிவில் ஐடியை கொடுத்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர்களுக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லா பேங்க்களுக்கும் அனௌன்ஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. இந்த இது எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து அப்டேட் பண்றதுக்குன்னு தனி சார்ஜஸ் எல்லாம் இருக்கும். அந்த சார்ஜஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இதை மூணு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. அப்டேட் பண்றது வந்து high risk, medium, low risk அப்படின்ற மாதிரி பிரிக்கிறாங்க. ஹை ரிஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் அப்டேட் பண்ணணும். மீடியம் ரிஸ்க் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணணும். லோ ரிஸ்க் அப்படின்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி மூணு இதா பிரிக்கிறாங்க. இனிமே பாத்தீங்கன்னா அதனால நீங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு இனிமே வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ நீங்க அப்டேட் பண்ணவே இல்லை அப்படின்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இமெயிலாவோ மெசேஜாவோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அப்டேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேங்க்ல இருந்து மெசேஜ் வரும். அப்படி பேங்க்ல இருந்து மெசேஜ் வருது அப்படின்னா நேரடியா பேங்க்ல போய் நீங்க அப்டேட் பண்ணுங்க. எந்த ஒரு லிங்கையும் எதையும் போய் நீங்க அமுக்கி இது பண்ணிடாதீங்க. ஏன்னா அது மூலமாவும் சில நபர்கள் வந்து தவறான வழியில உங்களுடைய காசு பணங்களை திருடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அலர்ட்டா இருங்க. அதோட பேங்க்ல நீங்க ஒரு சேலரி லிமிட் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதுல போடுறது, அதாவது எடுக்கிறது போடுறது, இது எல்லாமே அந்த லிமிடேஷனுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது இன்கம் வருது அப்படின்னாலும் அதுல போட்டு எடுக்கிறதுல, அதே மாதிரி லிங்க் அனுப்புறது, ஒரு டென் இன்னொருத்தட்டு வாங்கி கொடுத்து அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமா நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் க்ளோஸ் அப்ப ரொம்ப வாட்ச் பண்ண சொல்லியும் சென்ட்ரல் பேங்க்ல இருந்து அலர்ட்மெண்ட் வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மணி எக்ஸ்சேஞ்ச், நம்ம ஊருக்கு காசு அனுப்புற எக்ஸ்சேஞ்ச்லேயே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் வந்து வேற ஆள் பேர்ல நீங்க அனுப்புனாலுமே அதுக்கு கணக்கு வழக்குகளை வந்து சொல்லணும், அதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வாட்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதனால இந்த காசு பணம் விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. அதோட ஒரு முக்கியமான தகவல், சஹில் அப்ளிகேஷன்ல பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு அந்த சர்டிபிகேட் எடுக்கிறதுல இருந்து அவங்களுக்கு சிவில் ஐடி நம்பர் வர்றதுல இருந்து எல்லாமே இப்போ ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. அதனால ஏ டு இசட் எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கும் போகாம எல்லாமே குழந்தைங்களுக்கு அதிலே பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் எடுக்கிறது வரைக்குமே குழந்தைங்களுக்கு அதிலே கொண்டு வர மாதிரியான இது வரப்போகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா வந்து நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நாள் பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.